பேச்சு வேற வர மாட்டேங்குது. சதீஷ், என்ன பரமசிவம், எப்படி இருக்க? தொண்டை சுத்தமாக போயிடுச்சு, தொண்டை கட்டிடுச்சு. நல்லா தூங்கிட்டேன், நல்லா தூங்கினேன் இன்னைக்கு. என்ன சொல்லாம லைவ் போட்டிருக்கீங்க? டார்லிங் குயின், என்னடி அழகா இருக்க. நீ மாஸ்க் போட்டு திரியிற டார்லிங், நீ பாட்டுன்னு பேசிட்டு போயிடுவ. நான் அப்படியே தானே பேசுறேன். மார்க்கமா எங்கேம்மா இருக்கு? நம்பர் தரவா அக்கா? என்ன நம்பர்? குயின் நல்லா தூங்கிட்டேன் குயின். அடி பாவி, பொண்ணுனா பொட்டு வைக்கதான் செய்யணும். ம் ஒன்றுமில்லை, தெரியாம சொல்லிட்டேன். என்னப்பா நீயே வந்த, ரெண்டு கமெண்ட் பண்ண, நீயே போற. இப்போ நான் என்ன சொல்லணும்? போன்னு சொல்லிட்டா, இருக்கேன்னு சொல்லிட்டேன். குயின் சாப்பிட்டாச்சா? சுப்பிரமணி அக்கா, நானே டென்ஷன் ஆகுது. லைவ் போட்டா லைவ் போட்டோன்னே செம்ம டென்ஷன். குயின் தூங்க போறியா? இரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ். சாப்பிட்டீங்களா அக்கா? சுப்பிரமணி சாப்பிட்டேன். நீங்கள்? டென்ஷன் ஆகாதீங்க. வீரராகவன் மேடம் டிஃபன் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டேன். டேய் டேய், நான் பொம்பளைடா லூசு. சிஸ்டர் இன்னும் நீங்கள் தூங்கலையா? நீங்கள் பார்த்தீங்களா, நீங்கள் நல்லா தூங்கி எழுந்து தூக்கம் வரலன்னு லைவ் போட்டுட்டு இப்போதான் ரீசார்ஜ் பண்ணாங்களா? நீங்கள் ஏன் இவ்வளோ அழகா இருக்கீங்க? எனக்கு தெரியலப்பா. குயின் வேற மாதிரி சுத்திட்டு இருக்கு சிஸ்டர். அடுத்து குயின் லைவா?
நான் போடலை சிஸ்டர், அதில் போட்டு ஒரு டேஷும் வர மாட்டேங்குதா. அடிச்சுக்காத குயின் அண்ட் சதீஷ். அசிங்கமா பேசுறாளே. குயின் ச்சி. Hi sister, hi. No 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 sister, இது ஒரு இன்னசென்ட் லைவ். குயின் அடிச்சு போட்டுருவேன். குயின். ஆமா இல்ல, பூ வச்சிருந்தேன், எங்க போச்சுன்னு தெரியல. தூங்குனேன். ஆமா இல்லையே. மல்லிப்பூ இன்னைக்கு ஷார்ட்ஸ்ல இருக்கும் பாருங்க. மல்லிப்பூ முதல்ல ஒண்ணு பிளாக் பண்றேன் இரு. குயின் பொண்ணு சதீஷ், குயின் பொண்ணு ஒரு தேர்ட்டி எயிட் இருக்கும்னு நினைக்கிறேன். நானும் தூங்கிட்டேன், தூங்கி எழுந்து தான் வந்தேன். இப்படியே போங்கப்பா. சுப்பிரமணியம் சாப்பிட்டேன். ஆமா அக்கா தான்.
நான் கிளம்புறேம்மா முதல்ல. லைவே வேணும். ஆறு மணிக்கு விளக்கு வச்சா வீட்டுக்கு வந்துடணும். ஆமாம், முதல்ல வெளியே போல இன்னைக்கு தம்பி. குயின் பூ தானே கேட்ட? நீங்களே சண்டை போட்டீங்க, நீங்களே கிளம்புறீங்க, போயிட்டு வாங்க. தூக்கம்லாம் வரல, இங்க சண்டை போட்டுக்கின்னு அடிச்சுக்கிறாங்க. நான் என்ன பண்ண? ஹரீஷ், நான் அப்படி சொல்லலை, சரியா? ஆக்சுவலி நீ இப்போ ஒரு நாலு கமெண்ட் பண்ணியிருக்க, யார் கூட கான்வர்சேஷன் பண்ணியிருக்க? தப்பா சொல்றீங்க ஆண்டி. Seventy five. ஐயோ, நான் பேசவே இல்லை. இந்த லைவை நீங்க வேணா கட் பண்ணி கூட பாருங்க. நீங்க மாத்தி மாத்தி பேசிக்கிறீங்க. நான் பேசவே இல்லைப்பா. நம்ம குயின் தான் மூஞ்ச மூடிக்கிட்டு என்ன வேணா பேசுது. அடி ஆண்டி, ஆண்டனை புடுங்கி புடுங்கிட்டு ஆண்டி. எனக்கு எப்படி தூக்கம் வரும்? உனக்கு வராது, எனக்கு வரும் சுப்பிரமணி. இல்ல, குயின் குயினா இருக்கும், இல்ல ஒயிடா. குயின் சுப்பிரமணி மூஞ்சி பளிச்சுன்னு இருக்கா? கொஞ்சோண்டு ப்ளீச்சிங் பவுடர் வந்து இப்பதான் போச்சு.
புதுமலர் சிஸ்டர், நான் சொன்னேன்ல, நம்ம என்ன கமெண்ட் பண்ணாலும் அந்த புள்ளைக்கு வாசிக்க தெரியாது. ஆமா, மனசுக்குள்ளேயே வாசிக்கிறேன். எனக்கு கண்ணு தெரியாது. சும்மா நடிக்குது சிஸ்டர். மனசுக்குள்ள வாசிக்க தெரியாது, வெளியும் வாசிக்க தெரியாது. ஆனா சத்தமா வாசிக்க சொல்லுங்க பாப்போம். லைவ்ல டாலர் கொட்டுதாம், போய் போடு குயின். டாலர் கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. தம்பி, எனக்கா கமெண்ட் பண்ண நீ? நீ குயின் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு, அதனால உங்க ரெண்டு பேர் கமெண்ட்டுமே நான் படிக்கல. என்ன ராமசாமி, கிளம்புறியா? குயின் வீட்டுக்கு வாங்க, ரெண்டு டாலர் கொடுத்துருவேன். அப்போ தெரியும் நீ வடிவேலா இருக்கிறது. உண்மையே சொல்லிட்டான் சிம்ரன். நல்ல புளி மூட்டை மாதிரி இருக்கு. இதை பார்த்து சிம்ரன் சொல்றான். பொறாம குயினுக்கு ரொம்ப பொறாம. சதீஷ், நான் வடிவேலா இருக்கேன், இருந்துட்டு போறேன். இப்போ என்ன பிரச்சனை? அப்புறம் நீ செலிபிரிட்டியா சந்தோஷமா? உன் கம்மன் எல்லாம் சத்தமா வாசிக்க முடியாது மிஸ்டர் குயின்.
நீ பண்றது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் மிஸ்டேக்காக வாய்ஸ் ஓவர் கொடுக்குற. ம் வாசிக்க தெரியாது என்கிறதே சிரிச்சு சமாளிக்கிறது பாருங்க. குயின், நான் ஸ்கூல் பக்கமே போல குயின். டடடா, சுப்பிரமணி பாட்டு எழுதியிருக்கானே, எவண்டி உன்னை பெத்தா பெத்தா. நல்லா இருக்கே பாட்டு. அவங்க வீட்டுக்காரர் தான் சிஸ்டர், அதுக்கு ஒரு மக்கு, அவர் தான் அறிவாளி. உனக்கு தெரியும், எனக்கு தெரியும் குயின், நீ என் வீட்டுக்காரர் உஷார் பண்றேன்னு. எப்ப பார்த்தாலும் என் வீட்டுக்காரையே புகழ்ந்து பேசுறேன். குயின்னு டைப் பண்ணல, வாய்ஸ் ஓவர் கொடுக்குது. சரியா? என்ன ஸ்பீடு, வாய்ஸ் ஓவர்ல அச்சு விடுது அது கண்ணா முன்னான்னு. சுப்பிரமணி ஆமா, இவர் பெரிய பாடி பாட்டா பாடி பொழுது. நீ எங்க வீட்டுக்காரர் லைவுக்கு தான் போவேன்னு எனக்கு நல்லா தெரியும் குயின். நீ அப்படிதானே? ஓ, நீங்களும் வாய்ஸ் ஓவர் கொடுப்பீங்களா? கொடுங்க கொடுங்க. சுப்பிரமணி, உங்க அம்மா உன்னை எப்படி நினைப்பாங்க தெரியும். ஓ, மூணு வேலைக்கு சொல்லு. குயின் இருந்தாலும் உனக்கு நக்கல் அதிகம். சரியா? முத்தவி ஹாய் சிஸ்டர், ஹாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? சதீஷ் இல்லை, நீ சும்மாலாம் கிடையாது. நீ நீ பண்ணு. வருண் ஹாய் அம்மா, ஹாய் ஹாய் தம்பி. முத்தபி நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? இல்லைன்னா மட்டும் நீங்க அப்படியே படிச்சு பொழந்து தள்ளி விடுவீங்க. போங்க அங்கிட்டு.
ஏங்க இப்போ படிக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா கண்ணு? இதெல்லாம் உங்கள் அளவுக்கு நேற்று பேசுகிற மாதிரியெல்லாம் எனக்கு பேச தெரியாதுங்க. நான் தான் லேட்டு தம்பி வருண். அக்கா ஒரு function Tiruvannamalai to Dharmapuri bike travel போயிட்டு வந்தேன்னா வந்து தூங்கிட்டேன். தூங்கி பார்த்தா பதினொன்று. ஒய் இல்லை எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. So I have to go. என்னாச்சு சதீஷ், ஏன் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது? நான் என்ன தப்பாக பேசுகிறேன்னா? இல்லை எனக்கு ஒன்றும் புரியல. என் தம்பி இவனுக்கு என்னங்க ஃபர்ஸ்ட் நைட் நடக்குது கூட்டம். அடி பவி குயின், என் தம்பி ஏன் தம்பி உனக்கு என்ன ஃபர்ஸ்ட் நைட்டா நடக்குது கூட்டமா இருக்கிற? குயின் இருந்தாலும் உனக்கு ஓவர் குசும்பு குயின். ஓகே வரேன். ஓகே சுப்பிரமணி, இனி தேடினாலும் கிடைக்கப் போவதில்லை உன்னை போல ஒரு இதய என் வாழ்க்கை இதயத்தை. யார் தம்பி நீ? உன் நல்ல மனசுக்கு நல்லா இருப்ப. நீங்க அடுத்த லைவுக்கு போறியா? ஓ சதீஷ், அப்ப அக்காக்காகலாம் நீ வரல, யாருக்கோ வந்து யாருக்கோ போற. You can go. Okay. அவங்க கலாய்க்கிறாங்க, நீ சிரிக்கிற. என்ன சூப்பர். இல்லை ஆக்சுவலி அது நேச்சுரலாக சிரிப்பு வந்துருச்சு அந்த லைனை பார்த்து. சதீஷ் நீ truly Goa? Tell me please. And லைவ்ல இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா நான் லைவை கட் பண்ணிக்கிறேன்.
இல்லை தம்பி, ஆக்சுவலி அந்த கமெண்டு கமெண்டுக்காக சிரித்தேன், உன்னை கலாய்க்கல நான் சதீஷ், சரியா? அவங்க போயிட்டாங்க, வேற லைவுக்கு போயிட்டாங்க, இனி வரமாட்டாங்க. குயின் ஓ, நான் அக்கா கிளம்புற போங்க. டென் ஃபார்ட்டி லெவன் ஃபார்ட்டி நைனா? ஷார்ப்பாக இன்னும் டென் மினிட்ஸ் போங்கப்பா, நீங்கள் வந்து சண்டை போட்டுக்கிறீங்க. சரி, மைண்ட் அப்செட் ஆயிடுச்சு. நான் அதுக்கு சிரிக்கலப்பா, அவங்க சொன்ன அந்த காமெடிக்கு தான் சிரித்தேன். இங்கே என்ன கூட்டமாக இருக்கு அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணாங்க இல்லையா? ம், நீ இப்படியே சண்டை போட்டுட்டு இருந்த என்கிட்ட. லைவ் போடுறது நைன்டிஸ் கிட் சாங் கேட்டால் தூங்கலாம் போல. மைண்ட் அப்செட்டாக இருக்குன்னு வந்தா இங்கே ட்ரிபிள் மடங்கு அப்செட் ஆகுது. சதீஷ் சாப்பிட்டியா? போறேன் போறேன்னு மூணு டைம் சொல்லிட்டேன். சரி ஓகே, போயிட்டு வா. இல்லை இல்லை, நீங்கள் ரெண்டு பேருமே போங்க, நானும் போகிறேன், சரியா? குயின் உன்னாலதான் போ. விளையாட்டுக்கு பேசுவதெல்லாம் எப்படி எடுத்துக்கொள்வது உன்னுடைய பழக்கம் என்றால் உன்னிடம் நான் பேசுவது தவறுதான். பாய். ஓகேவா Satish? Queen visit my look. ஆமாம் இல்லை, உனக்கு இங்கிலீஷ் தெரியாதுல்ல?
குயின் இருக்கியா போயிட்டியா? ஆக்சுவலி இந்த சேனலுக்கு லைவும் செட் ஆக மாட்டேங்குது, வியூஸும் போக மாட்டேங்குது. பேசாத ரெண்டு சேனல்லையும் போடலாம் போல. அனிமல்ஸ் ஹாய், ஒரு பாட்டு பாடுங்களேன். உண்மையை சொன்னா எனக்கு பாட தெரியாது. லைவ்ல இருக்கீங்களா? ஓகே பாய் சுப்பிரமணி அண்டு யார் அமேசிங் அனிமல்ஸ். நாளைக்கு சந்திப்போம். Good night.